Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் உனக்கு பரமேஸ்வரனை தெரியுமோ என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி சங்கர மடத்தில் எண்ணற்ற பக்தர்கள் உண்டு. அனைவருக்கும் ஒரே இன்ஸ்பிரேஷன் ஜீவசக்தி மகா பெரியவா. அவர்களில் ஒருவர் சிவசங்கரன். பல்லாண்டுகள் பெரியவா பக்தர். மடத்தில் பெரியவா தரிசனத்திற்கு வந்தபோது யாரோ ஒரு தொண்டர் அவரிடம் கொஞ்சம் மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டதில் சிவசங்கரனுக்கு வருத்தம். இதை போய் யாராவது மகா பெரியவாளிடம் சொல்வார்களா? அன்று பெரியவா சற்று நேரம் பக்தர்களோடு பேச வாய்ப்பு இருந்தது. அது சிவசங்கரனின் அதிர்ஷ்டம். பேச்சுவாக்கில் நைசாக பெரியவாளிடம், என்ன செய்வது பெரியவா, மடத்தில் கூட சில பேர் துஷ்டத்தனமாக நடப்பதும் பேராசை பிடித்தவர்களாக இருப்பதும் தப்புதான். இப்படிப்பட்டவர்களோடு நீங்கள் எப்படியோ சமாளிக்கிறீர்கள் என்று சொன்னார். மகா பெரியவா வாய்விட்டு சிரித்தார். நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இதுக்கு என்ன சொல்ற? 1000 பேர் வேலை செய்கிற ஒரு ஃபேக்டரியில் எல்லா தொழிலாளர்களும் திறமைசாலிகளாக, யோக்கியர்களாக, சின்சியராக இருக்காளா? கவர்மெண்ட்டிலே எத்தனையோ லட்சம் பேர் வேலையாக இருக்கா. எல்லாரும் ஒரே லெவல்ல வேலை செய்கிறாளா? எவ்வளவோ பேர் வேலையே செய்யாமல் சுத்தரதா கேள்விப்படுறேன். சிலர் தெரிந்தும் தப்பு பண்ணுகிறார்கள். செய்கிற வேலையெல்லாம் தப்பும் தவறுமாதான் நடக்கிறது. அவர்களை அப்படியே வீட்டுக்கு அனுப்ப முடியுமா? அவர்களை வைத்து கொண்டு தானே ராஜாங்க காரியங்கள் நடக்கிறது. அரசுன்னா அதற்கு ஒரு தலைமை வேணும் இல்லையா? அவசியமா அது இருந்தால்தானே கொஞ்சமாவது வேலை நடக்கும். வேலை செய்யறவாளை பார்க்காதே, தலைமை பொறுப்பா இருக்கான்னு தான் பார்க்கணும். பொறுப்பான ஆசாமி எல்லாருக்கும் மேலே உட்கார்ந்திருந்தா எல்லாம் சரியாயிடும். நமது காஞ்சி ஸ்ரீமடம் ஒரு சமஸ்தானம். பல வகையான சிப்பந்திகள் இருக்கத்தான் செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு 2-3 நிமிஷ காலம் மௌனம். பிறகு உனக்கு பரமேஸ்வரனை தெரியுமோ என்று கேட்டார் மகா பெரியவா. சிவசங்கரனுக்கு பரமேஸ்வரன் என்று அரை டஜன் ஆளுக்கு மேலே தெரியும். யாரை பெரியவா சொல்றார் என்று நினைத்தார். பெரியவா எந்த பரமேஸ்வரனை சொல்றேல் என்று கேட்டார். நான் சொல்றது கைலாசபதி பரமேஸ்வரனேடா. அவர் கழுத்தில் பாம்பு, கையில் அக்னி, காலின் கீழ் அபஸ்மாரம் இருக்கு. அவருடைய ருத்ரகணங்கள் எல்லாமே யார் பார்?
பிரேத பைசாசங்கள் இதுகள் இத்தனையும் தன்னிடத்தில் வச்சுண்டு தானே அவர் உலகம் பூரா சஞ்சரிக்கிறார், நடனமும் ஆடுகிறார். பாம்பை கீழே போட்டுவிட்டால் அது திரிந்து எல்லாரையும் பயமுறுத்தும், கடிக்கும். நெருப்பை கீழே போட்டால் வீடு காடு எல்லாவற்றையும் அழிச்சிடும். அபஸ்மார தேவதையை போகவிட்டால் கண்ட பேர்களையெல்லாம் தாக்கி மயக்கம் போட செய்யும். பிரேத பைசாசங்களை பற்றி சொல்லவே வேண்டாம். இப்படி துஷ்டர்களை தன் பக்கத்திலேயே வைத்து கொண்டிருப்பதுதான் பரமேஸ்வரனுடைய பெருமை. புரியறதா உனக்கு? சிவசங்கரன் அசந்து போய் நின்றார். பெரியவா ஏதோ சமாதானம் சொல்லி தன்னை அடக்குவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் என்ன தெல்ல தெளிவான உலகியலை ஒட்டிய பதிலை கூறிவிட்டார். உம்மாச்சி என்பது உமா மகேஸ்வரனான ஸ்ரீ பரமேஸ்வரனே பெரியவா. உம்மாச்சி தாத்தா தானே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.